வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன கருவாடு கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, பார்த்துக்கோங்க, மிச்சர் மாதிரியே இருக்கா பார்க்குறதுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா சென்னா கூனி. இந்த சென்னா கூனி பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேவரட். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா தொக்கு வச்சு நம்ம எப்படி தான் சாப்பிட்டாலும், ஆனால் இது வந்து இப்படி தான் சாப்பிடணும்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துவையல். இதை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி தேங்காய் எல்லாம் வச்சு துவையல் அரைச்சி சாப்பிட்டு பச்சை புளி ரசம் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், வாழ்க்கையில் அதுக்கு ஈடான ஒரு சாப்பாடே இல்லை. அந்த அளவுக்கு உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இது வாங்குறவங்க எல்லாரும் நம்மகிட்ட கேட்குற ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுமியக்கா இந்த சென்னாக்குனியில் மண் இருக்காதா, மண் இருக்காதான்னு கேட்குறீங்க. இப்போ நிறைய பேர் அவங்களுக்கு மண்ணாக கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதனால தான் அந்த கேள்வி நம்ம கிட்ட கேட்காங்க. நல்லா பாருங்க, கொஞ்சம் கூட மண் இருக்காது. பாருங்க, அப்படியே வாயில் அள்ளி போடுறேன். மண் இருந்தால் என்னால் சாப்பிட முடியாதுல்ல எடுத்து. என்னக்கா பச்சையாக சாப்பிட்றீங்கன்னு நினைக்காதீங்க. இது செல்லு கூனி தான், காய வச்சு நீட்டாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சமைச்சாலும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த கருவாடு வேணும்னா நான் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும்.